பணக்கார ஜாதகம் என்பது ஒரு நபரின் ஜாதகத்தில் செல்வத்தையும் பொருளாதார வெற்றியையும் குறிக்கும் கிரக நிலைகளை குறிக்கும். பொதுவாக லக்னாதிபதி, இரண்டாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, 10ஆம் அதிபதி போன்ற கிரகங்கள் வலுவாக அமைந்தால் அந்த ஜாதகர் பணக்காரராக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். குறிப்பாக குரு, சுக்கிரன், சனி போன்ற கிரகங்கள் சாதகமாக அமைந்தால் செல்வ சேர்க்கை அதிகரிக்கும். பணக்கார ஜாதகத்தின் முக்கிய அம்சங்கள். 1. லக்னாதிபதி. லக்னாதிபதி வலுவாக இருந்தால் சுய முயற்சியால் முன்னேற முடியும். 2. இரண்டாம் அதிபதி. இரண்டாம் வீடு தனஸ்தானம் என்பதால் அதன் அதிபதி வலுவாக இருந்தால் பண வரவு சிறப்பாக இருக்கும். 3. ஐந்தாம் அதிபதி. ஐந்தாம் அதிபதி வலுவாக இருந்தால் புத்திசாலித்தனத்தால் செல்வத்தை ஈட்ட முடியும். 4. ஒன்பதாம் அதிபதி. ஒன்பதாம் அதிபதி வலுவாக இருந்தால் அதிர்ஷ்டத்தால் பணக்காரர் ஆகலாம். 5. 10ஆம் அதிபதி. 10ஆம் அதிபதி வலுவாக இருந்தால் தொழில் மற்றும் வேலையின் மூலம் செல்வத்தை ஈட்ட முடியும். 6. குரு. குரு பகவான் செல்வத்தின் காரகர், எனவே அவர் வலுவாக இருந்தால் செல்வ வளம் அதிகரிக்கும். 7. சுக்கிரன். சுக்கிரன் ஆடம்பரத்தின் காரகர், அவர் வலுவாக இருந்தால் ஆடம்பர வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். மற்றும் 8. சனி. சனி கிரகம் கர்ம காரகர் என்பதால் அவர் வலுவாக இருந்தால் கடின உழைப்பால் செல்வத்தை ஈட்ட முடியும். இந்த கிரகங்களின் சேர்க்கைகள், பார்வைகள் மற்றும் அம்சங்களை பொறுத்து ஒரு ஜாதகத்தில் பணக்கார யோகம் இருக்கிறதா இல்லையா என்பதை அறிய முடியும். உதாரணமாக, குருவும் சுக்கிரனும் சேர்ந்து லக்னத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் மிகப்பெரிய பணக்காரராக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம்.